வணக்கம் மாணவர்களே, நம்ம இன்னைக்கு இயல் ஏழுல வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் அப்படிங்கிற இலக்கண பகுதியை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி. இப்போ வல்லினம் மிகும் இடங்கள்னா என்ன, மிகா இடங்கள்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு சொல்லின் முதல் எழுத்து க, ச, த, ப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளுள் ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுத வேண்டும். இதனை வல்லினம் மிகல் என்று கூறுவர். இப்போ உதாரணமா கதையை படித்தேன், சரிங்களா? கதையை கூட்டல் படித்தேன், கதையை படித்தேன். அதாவது நிலைமொழி வருமொழின்னு சொல்வோம். அதாவது வருமொழியில வல்லின எழுத்து வந்திருந்துச்சுன்னா நிலைமொழியில சேர்க்கும் போது அதே வல்லின எழுத்து தான் போட்டு நம்ம எழுதணும். இதுக்கு பேரு தான் வல்லின மிகல் அப்படின்னு சொல்வோம். சரிங்களா? இப்ப எழுதி கூட்டல் கொண்டேன், எழுதி கொண்டேன். அப்படி கூட்டல் சொன்னது, அப்படி சொன்னது. எப்படி கூட்டல் தெரியும், எப்படி தெரியும். எதுக்காக இந்த வல்லின மெய்யெழுத்தை நம்ம சேர்த்து எழுதுறோம் அப்படின்னா, வல்லின மெய்களை சேர்த்து எழுதுவதன் நோக்கம் படிப்பதற்கு எளிமையாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமன்று, செய்திகளில் கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருப்பதற்கும் வல்லினம் மிகுதலும் மிகாமையும் உதவுகின்றன. சரிங்களா? எதுக்காக பயன்படுத்துறோம்னா மெயினா என்னன்னா கருத்து தெளிவா இருக்கணும். சரிங்களா? வல்லின மெய்களை சேர்த்து எழுதுவதன் நோக்கமே படிப்பதற்கு எளிமையா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகவும், செய்திகள்ல கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருப்பதற்கும் வல்லினம் மிகுதலும் மிகாமையும் நமக்கு பயன்படுது. இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. மண் வெட்டி கொண்டு வா, மண் வெட்டி கொண்டு வா. ரெண்டு உதாரணத்தையும் நல்லா கவனிங்க. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மண் வெட்டியை எடுத்து வா என்பது பொருள். மண் வெட்டி கொண்டு வா வல்லினம் எழுத்தை சேர்த்து எழுதும் போது என்ன பொருள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணை வெட்டி எடுத்து வா என்னும் பொருளை தருகிறது. இவ்வாறு பொருள் தெளிவை ஏற்படுத்தவும் வல்லின மிகுதலானது உதவுகின்றது. சரிங்களா? சரி, வல்லின மிகா இடம்னா என்ன அப்படின்னா, வல்லினமே மிகக்கூடாத இடங்களுக்கு பேருதான் வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்வோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்தில் வல்லினமே இட்டு எழுதுவதும் தவறாகும். இதனை சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை என குறிப்பிடுவர். எங்க வல்லின எழுத்து வேணுமோ அந்த இடத்துல போட்டு எழுதணும், எங்க போடக்கூடாதோ அங்க போடக்கூடாது. அப்படி நம்ம எழுதிட்டோம்னா அதுக்கு பேரு சந்திப்பிழை அப்படின்னு நம்ம சொல்வோம். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, வல்லின எழுத்துக்கள் எந்தெந்த இடத்துல நம்ம போட்டு எழுதணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், அந்த இந்த என்னும் சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். அந்த இந்த என்னும் சுட்டு அடுத்து வல்லினம் மிகும். இப்போ அந்த கூட்டல் பக்கம், அந்த பக்கம். சரிங்களா? இந்த கூட்டல் கவிதை, இந்த கவிதை. அந்த கூட்டல் குதிரை, அந்த குதிரை. இந்த கூட்டல் புத்தகம், இந்த புத்தகம். இந்த மாதிரி சுட்டு திரிபுகளுக்கு அப்புறமா கண்டிப்பா வல்லினம் எழுத்து சேர்த்து எழுதணும். அடுத்தது எந்த என்னும் வினாத்திரிபை அடுத்து வல்லினம் மிகும். இப்போ உதாரணமா எந்த கூட்டல் திசை, எந்த திசை. எந்த கூட்டல் சட்டை, எந்த சட்டை. எந்த கூட்டல் புத்தகம், எந்த புத்தகம். இந்த மாதிரி வினாத்திரிபை அடுத்து வல்லினம் மிகும். இப்ப ரெண்டு பார்த்திருக்கோம். சுட்டு திரிவுக்கு அப்புறம் வல்லினம் எழுத்து, அதே மாதிரி வினாத்திரிபைக்கும் வல்லினம் எழுத்து சேர்த்து எழுதணும். அடுத்தது இரண்டாம் வேற்றுமை உருவாகி ஐ வெளிப்படையாக வரும் இடத்துல வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ. அந்த ஐ ஆன உருபு வெளிப்படையா வர்ற இடத்துல வரும். இப்போ உதாரணமா தலையை காட்டு, தலையை, தலை கூட்டலை தலையை, தலையை காட்டு, ஐ உருபு வெளிப்படையா வந்திருக்கு. பாடத்தை கூட்டல் படி, பாடத்தை படி. சரிங்களா? அதாவது எப்படின்னா வருமொழியில காசா தா பல ஒரு எழுத்து இருந்துச்சுன்னா அதே மெய்யெழுத்து தான் நமக்கு வந்திருக்கும். பாடத்தை கூட்டல் படி, பாடத்தை படி. ஐ உருபு இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையா வர இடத்துல கண்டிப்பா நம்ம என்னது வல்லின எழுத்தானது நிச்சயமா வந்திருக்கும். அடுத்தது நான்காம் வேற்றுமை உருபாகிய கு வெளிப்படையா வரும் இடத்துல வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபு என்ன? கு. அதாவது எனக்கு கூட்டல் தெரியும், எனக்கு தெரியும். அவனுக்கு கூட்டல் பிடிக்கும், அவனுக்கு பிடிக்கும். குழந்தைக்கு கூட்டல் கொடுத்தான், குழந்தைக்கு கொடுத்தான். சரிங்களா? அடுத்து இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடித்து வல்லினம் மிகும். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடித்து வல்லினம் மிகும்னா என்ன? எழுதி கூட்டல் பார்த்தால், எழுதி, எழுதிங்கிறது என்ன? ஈ சவுண்டு வருது இல்லையா? அதுதான் என்ன இகரத்தில் முடியும் சொல்றோம். எழுதி ஈ, எழுதி கூட்டல் பார்த்தால், எழுதி பார்த்தால். ஓடி கூட்டல் கலைத்தான், ஓடி கலைத்தான். ஓடி ஈங்கிறது இகரம். ஓடி கூட்டல் கலைத்தான், ஓடி கலைத்தான். அப்போ இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடித்து வல்லினமானது மிகும். அடுத்தது உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். உகரத்தில் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம நம்ம ஏழாம் கிளாஸ்லயே படிச்சிருக்கோம். குற்றியல் உகர எழுத்துக்கள் ஆறு இருக்கு. கு, சு, டு, து, பு, ரூன்னு படிச்சிருக்கோம். அந்த எழுத்துக்கள்ல சரிங்களா, அந்த எழுத்துக்கள் உகரத்துல முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமா இருந்துச்சுன்னா மட்டும் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியல் உகரத்துல என்ன வந்திருக்கும்? காசா த ப இல்லையா? அப்போ பெற்று கூட்டல் கொண்டேன். ரூங்கிறது என்ன? குற்றியலுகர எழுத்து. அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து நம்ம பார்க்கணும். எப்பவுமே வந்து குற்றியலுகர எழுத்து ஒரு சொல்லுல கடைசி எழுத்து உகரமா இருந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து வலினமா மெலினமா இடையினமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ வலின எழுத்து தான் வந்திருக்கு இல்லையா? பெற்று கூட்டல் கொண்டேன், பெற்று கொண்டேன். அப்ப இக்கு வந்திருக்கு. கடைசி ரூங்கிறது குற்றியலுகர எழுத்து, இற்றுங்கிறது வல்லின எழுத்து. பெற்று கூட்டல் கொண்டேன், பெற்றுக்கொண்டேன். படித்து கூட்டல் பார்த்தான், தூங்கிறது குற்றியலுகர எழுத்து, இத்துங்கிறது வல்லின எழுத்து. படித்து கூட்டல் பார்த்தான், படித்து பார்த்தான். சரிங்களா? அதே மாதிரி எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமாகும். இதில் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு அப் அப்புறம் வல்லினமானது வந்திருக்கும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா, ஒரு எழுத்து கடைசியில மற மறைஞ்சு வந்திருக்கும். இப்போ செல்லா காசு, செல்லாத காசு, அப்ப அந்த தாங்கிற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா? செல்லா காசு, செல்லாத காசு, தா மறைஞ்சது செல்லா காசா இருக்கு. எழுதா பாடல், எழுதா பாடலுங்கிறது என்ன? எழுதாத பாடல். அப்ப எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், எழுதாத பாடல். இந்த மாதிரி எதிர் எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்வோம். இதுலயும் வல்லினம் மிகுந்து வந்திருக்கும். அப்புறம் உவமை தொகையில வல்லினம் மிகும். உவமை தொகை, சரிங்களா? அந்த உவமை தொகையில வல்லினம் மிகும். மலர் பாதம், மலர் கூட்டல் பாதம், மலர் பாதம், மலர் போன்ற பாதம், தாய் தமிழ். சரிங்களா? அதே மாதிரி உருவகத்துல வல்லினம் மிகும். உருவகம் வலி உவமையுடைய நேர் ஆப்போசிட் தான் உருவகம் சொல்வோம். சரிங்களா? பாருங்க, தமிழ் தாய், இதுவே தாய் தமிழ்னா உவமை தொகையா இருக்கும். சரிங்களா? தமிழ் தாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதனால இது வந்து உருவகம் சொல்றோம். வாய் பவளம், இதுவே பவளவாய் அப்படின்னா உவமை தொகையா இருந்திருக்கும். வாய் பவளம் அப்படிங்கிறதுனால உருவகம். இப்போ இந்த இடத்துல வல்லின எழுத்து சேர்த்து எழுதணும். ஆக உவமை தொகையிலையும் வல்லின எழுத்து சேர்த்து எழுதணும், உருவகத் தொடர்லையும் வல்லின எழுத்து சேர்த்து எழுதியிருக்கணும். அப்புறம் எண்ணு பெயர்களில் எட்டு பத்து ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்ல எட்டு பத்து அப்படிங்கிற அந்த நம்பருக்கு பின்னாடி மட்டும்தான் வல்லின எழுத்து சேர்ந்து வந்திருக்கும். உதாரணமா எட்டு கூட்டல் புத்தகம் எட்டு புத்தகம், பத்து கூட்டல் காசு பத்து காசு. சரிங்களா? எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை, பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு. சரிங்களா? அந்த எட்டு பத்து அப்படிங்கிற எழுத்துக்கு அப்புறமா வல்லின எழுத்து சேர்த்து எழுதணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி அந்த சொற்களுக்கு பின்னாடி வல்லின எழுத்து சேர்த்து எழுதணும். இப்போ அப்படி கூட்டல் செய், அப்படி செய். இப்படி கூட்டல் காட்டு, இப்படி காட்டு. எப்படி கூட்டல் தெரியும், எப்படி தெரியும். சரிங்களா? அடுத்தது திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். திசை பெயர்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு சொல்றோம் இல்லையா, அதுதான் திசை பெயர்கள். திசை பெயர்களுக்கு அப்புறம் வல்லின எழுத்து மிகுந்து வந்திருக்கும். இப்போ கிழக்கு கூட்டல் கடல் கிழக்கு கடல், மேற்கு கூட்டல் சுவர் மேற்கு சுவர், வடக்கு கூட்டல் தெரு வடக்கு தெரு, தெற்கு கூட்டல் பக்கம் தெற்கு பக்கம்.
அப்புறம் மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். இப்போ உதாரணம் மரம் கூட்டல் சட்டம். இப்போ மரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வார்த்தை நிலைமொழின்னு சொல்லுவோம். அடுத்தது சட்டம் அப்படிங்கிறது வருமொழி இல்லையா? அப்போ மரம் கூட்டல் சத்தம் சேர்க்கும்போது எப்படி சேர்ப்போம்? மரச்சட்டம். மகரமை வந்திருக்கு இல்லையா? மரம்ங்கிறது இம்முங்கிறது மகரமை. அப்போ அடுத்தது வருமொழியில என்ன வந்திருக்கு? வல்லின எழுத்து வந்திருக்கு. மரம் கூட்டல் சட்டம் மரச்சட்டம். இப்ப என்ன இங்க சொல்லியிருக்காங்க? மகரமை அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மகரமை அழிஞ்சு அந்த இடத்துல என்ன ஆயிருக்கும்? வல்லின எழுத்தானது சேர்ந்து வந்திருக்கும். மரம் கூட்டல் சட்டம் மரச்சட்டம். வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை. இம்மு மறைஞ்சு இப்பானது அந்த இடத்துல தோன்றி இருக்கு, வல்லினமை தோன்றி இருக்கு. வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை. ஆக எந்தெந்த இடத்துல எல்லாம் வல்லின எழுத்து சேர்த்து எழுதணும் அப்படிங்கிறது ஒரு தடவை சொல்றேன், எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுட்டு திரிபுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்புறம் எந்த என்னும் வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையா வரும் இடத்துல வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபாகிய கு வெளிப்படையா வரும் இடத்துல வல்லினம் மிகும். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமா இருந்தா மட்டும் வல்லினம் மிகும். எதிர்மறை பெயரெச்சத்தில் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்வோம். அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓமை தொகையிலையும் வல்லினம் மிகும். உருவகத்திலையும் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்ல எட்டு பத்து ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். சரிங்களா? அடுத்தது வல்லினம் மிகா இடங்கள். வல்லினம் எந்த இடத்துல எல்லாம் வராது அப்படிங்கிறது இப்போ ஈஸியா நம்ம கத்துக்கலாம். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்கள் அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய்னா என்ன? பெயர்ச்சொல். அத ஒரு பெயர்ச்சொல் வந்து பயனிலை கொண்டு முடிஞ்சா அந்த இடத்துல வல்லினம் மிகாது. சரிங்களா? அதாவது தம்பி படித்தான். தம்பிங்கிறது என்ன? எழுவாய். படித்தான் அப்படிங்கிறது பயனிலை, அதாவது வினைமுற்று சொல். யானை பிளிரியது. யானைங்கிறது எழுவாய், பிளிரியது அப்படிங்கிறது பயனிலை. சரிங்களா? இந்த இடத்துல போய் தம்பி படித்தான் யானை பிளிரியதுன்னு எழுதினா தவறு. நமக்கு அந்த இடத்துல பொருளே வந்து புரியாத மாதிரி இருக்கும். அப்ப எழுவாய் தொடர்ல கண்டிப்பா வல்லின எழுத்து போடக்கூடாது. அதுக்கப்புறம் அது இது எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது இது எது, அதுக்கப்புறம் வல்லினம் மிகாது. அது கூட்டல் சென்றது அது சென்றது. இது கூட்டல் பெரியது இது பெரியது. எது கூட்டல் கிடைத்தது எது கிடைத்தது. பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ஆகிய ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடல் பெயரெச்சம், எழுதிய பாடல், எழுதியங்கிறது எச்சம், பாடலுங்கிறது பெயர்ச்சொல், எழுதிய பாடல், அப்ப அந்த இடத்துல வராது. அப்புறம் எதிர்மறை பெயரெச்சம், எழுதாத பாடல், அதாவது எதிர்மறை எதிர்மறை பெயரெச்சத்துக்கு அப்புறமும் வல்லினம் போடக்கூடாது. பெயரெச்சத்திலையும் எதிர்மறை பெயரெச்சத்திலையும் வல்லினமை போட்டு எழுதக்கூடாது. அப்புறம் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தா அந்த இடத்துல போடக்கூடாது. வெளிப்படையா வந்தா போடணும், மறைஞ்சு வந்தா போடக்கூடாது. இப்ப இலை பறித்தேன், இலையை பறித்தேன், அங்க ஐயானது மறைஞ்சு வந்திருக்கு, அதனால அந்த இடத்துல வல்லினமை வராது. காய் தின்றேன், காயை தின்றேன், ஐ மறைஞ்சு வந்திருக்கு, அதனால வல்லினமை எழுத்து போடக்கூடாது. அடுத்தது உகரத்தில் முடியும் வினையெச்சங்களில் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. நம்ம ஏற்கனவே படிச்சிருந்தோம், உகரத்துல வல்லினம் வல்லின எழுத்தா இருந்தா மட்டும்தான் மிகும். அதுவே மெல்லினமா இருந்தாலோ இடையினமா இருந்தாலோ வல்லின எழுத்தானது மிகாது. இப்ப தின்று கூட்டல் தீர்த்தான், தின்று இன்னுங்கிறது என்ன? மென்தொடர் இல்லையா, அதனால அந்த இடத்துல வராது. செய்து கூட்டல் பார்த்தால் ஈங்கிறது என்ன? இடைத்தொடர், அதனால அந்த இடத்துலயும் நாம போடக்கூடாது செய்து பார்த்தால். அதுக்கப்புறம் வினைத்தொகையில வல்லினம் மிகாது. வினைத்தொகை சுடுசோறு, சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு சொல்றோம் இல்லையா, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் தொடர் தான் வினைத்தொகைன்னு சொல்றோம். அப்ப அந்த வினைத்தொகையிலையும் வல்லினமானது மிகாது. சரிங்களா? அப்புறம் அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. இப்ப எழுதும்படி, எழுது எழுதும்படி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டால், அந்த படிங்கிற அந்த வார்த்தையோட சேர்த்து ஒட்டு சொல்லா வரும்போது அந்த இடத்துல வல்லின எழுத்தானது போடக்கூடாது. சரிங்களா? படிக்கும்படி கூறினான், படிக்கும்படி, அப்ப படிங்கிறது வரக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி உம்மை தொகையிலையும் வல்லினம் மிகாது. இப்ப உதாரணமா வெற்றிலை பாக்கு, வெற்றிலையும் பாக்கும் வல்லின எழுத்து வராது. தாய் தந்தை, தாயும் தந்தையும் வராது. மா பலா வாழை, மாவும் பலாவும் வாழையும் மெய்யெழுத்து வல்லின மெய்யெழுத்து வந்திருக்காது. அப்ப எங்கெல்லாம் வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுவாய் சொற்கள்ல வராது. அது இது எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வர இடத்துல வல்லினம் மிகாது. உகரத்துல முடியும் வினையெச்சங்களையும் மென்தொடர் குற்றியல் உகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. வினைத்தொகையிலையும் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினமானது மிகாது. அப்புறம் உம்மை தொகையில வல்லினம் மிகாது. இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சாதான் நம்மளால ஈஸியாக நம்ம வா எழுதும்போது நம்ம எந்த இடத்துல போடணும் போடக்கூடாது அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியமாக, ஏன்னா பொருள் தெளிவாக இருக்கணும்னா இந்த எழுத்துக்கள் கட்டாயம் நம்ம எழுதியிருக்கணும். அப்போதான் கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ நமக்கு ஏற்படாது. இதை நீங்கள் எழுத எழுத தான் ஈஸியாக நம்ம கற்றுக்க முடியும். இது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேம்மா. எல்லாருக்கும் நன்றிம்மா.